நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி 39. கணவனும் மனைவியும் பேசி முடிவெடுத்து படுத்தது போலவே காலையிலேயே எழுந்து முதுபாண்டியன் வீட்டிற்கு சென்று விட்டனர். அவரை வரவேற்று அமர வைத்து உபசரித்தனர். ராஜமும் பேரன்கள் உதவியோடு வீல் சேரில் அமர்ந்து இருக்க அவரை யோசனையோடு அனைவரும் பார்த்தனர். மோகன் சும்மாவெல்லாம் வீட்டிற்கு வரமாட்டார். ஏதாவது விஷயம் இருந்தால் மட்டுமே வருவார். இன்று கணவனும் மனைவியும் சேர்ந்தே வந்து இருக்க கண்டிப்பாக ஏதோ விஷயம் இருக்கிறது என்று உணர்ந்த முத்துப்பாண்டி அவர்கள் அருகே அமர்ந்து இருக்க, அவர் பின்னே செண்பகம் நிற்க, அருகருகே இருந்த பெரிய தூண்களில் சிறிய தூண்கள் இரண்டும் நின்றபடி இருந்தன. சிறிய தூணா? அதாம்பா ஆதவன் கதிரவன். அங்குள்ள நிலையில் நீரஜாவும் நின்றாள். அனைவரும் இருப்பதால் இப்பவே பேச்சை ஆரம்பிப்பது நல்லது என்று தோன்ற மனைவியை ஒரு பார்வை பார்த்த மோகன் பேச்சை துவங்கினார். மச்சான், முக்கியமான விஷயமா தான் வந்தேன். என் பொண்ணு இன்னும் குழந்தைன்னு நான் நினச்சிட்டு இருந்துட்டேன். இப்போ என்னன்னா அது வயசு பிள்ளைக்கெல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகுதான் எனக்கே உரைக்குது, நம்ம பிள்ளைக்கும் கால நேரத்தோட நம்ம கடமையை முடிச்சிடணுண்டு. இப்பொழுது அனைவருக்கும் புரிந்தது என்ன விஷயம் என்று. என்ன பண்ண போறீங்க மாப்பிள்ள? முதல்ல தாய் மாமா உங்ககிட்ட கேட்கறதான முறை, அதுதான் வந்தேன். செல்விக்கு பெரிய மாப்பிள்ளையை கேட்கலான்னு. அதை கேட்கவும் அதிர்ந்த நீரஜா அவர்கள் குடும்ப விஷயம் இனி தான் இங்கு நின்றால் சரியாயிராது என்று வெளியேறிவிட்டார். போகும் அவளை பார்க்க தவறவில்லை ஆதவ். எப்பவுமே வெளியூருக்கு போயிடுவேன், வெளிநாட்டுக்கு போயிடுவேன்னு சொல்லிட்டே இருக்கும். அதுதான் பெரிய மாப்பிள்ளைக்கு சரி வருமேன்னு அவர் காரணத்தையும் கூறி முடிக்க முத்துப்பாண்டி தாயை ஒரு முறை பார்த்துவிட்டு பின் சிந்திக்க துவங்கினார். தலையை கோதிய ஆதவ் கதிரை பார்த்து கேலி புன்னகை பூக்க என்ன பண்ண போர்க்க என்பது போல் புருவம் உயர்த்தினான். மீசையை தடவி விட்டு வேட்டியை மடக்கி பிடித்தவன், என்ன மாமா வரமுறை இல்லாம பேசுறீங்க என்று கூற மோகன் அதிர்ந்து விட்டார். மற்றவர்கள் குழம்பினர். ஏன் மாப்பிள என்ன பண்ணிட்டான் அப்படி? பின்ன என்ன, தம்பி பொண்டாட்டியா போய் அண்ணனுக்கு பேசிட்டு நிக்கிறீங்க என போட்டானே ஒரு போடு. அனைவரும் அதிர்ந்து விட்டனர், ஆதவையும் ராஜத்தையும் தவிர. என்னையா மாப்பிள சொல்ற? அவர் அதிர்ச்சி மாறாமலே கேட்க, இதுக்கு மேல விளக்கமா வரையா சொல்லணும்? அவன் கேட்டபடி ஆதவை பார்க்க, ஆதவ் புன்னகையுடன் பார்த்துவிட்டு இங்கு இனி நாம் தேவையில்லை என்று நகர்ந்து விட்டான். வேறு எங்கே நீரஜாவை தேடித்தான். ஆதவ் சென்றதை ராஜம் கவனிக்க தவறவில்லை. மோகன் தொடர்ந்தார். என்னையா சொல்ற மாப்பிள, எப்போ பார்த்தாலும் எளிய புலமையா அடிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க, என்னையா புதுசா சொல்ற? அவருக்கு மட்டுமல்ல, செண்பகம் முத்துப்பாண்டிக்குமே இது அதிர்ச்சி செய்துதான். இளைய மகனை ஆச்சரியத்தோடு பார்க்க, அதுக்கு என்ன இவன் கேள்வியோடு நிறுத்த, எப்போ பார்த்தாலும் வம்பு விளாட்டு தானே ரெண்டு பேரும் நிற்பீங்க, அதெல்லாம் சரி வராது என மோகன் மறுக்க, இப்பொழுது முத்துப்பாண்டியின் பார்வை மோகனிடம். என்ன தன் மகனை மறுப்பதா என்று. அவர் வேறு எதையும் ஆராயவில்லை, தந்தைக்கு உண்டான கோபம் மட்டுமே. அவர் இவ்வாறு கூற அத்தையின் புறம் திரும்பியவன், ஏன் அத்தை உங்களுக்கு நினைவு இருக்கா? ஒரு தடவை உங்க மாமியார் ஏதோ சொல்லி கொடுத்து மாமா அவங்கள அடிச்சிட்டாருன்னு வீட்டுக்கு வந்து அப்பாட்ட அழுதுட்டு இருந்தீங்களே, எப்போ என தீபலட்சுமி சிந்திக்க முத்துப்பாண்டிக்கும் ராஜத்திற்கும் நன்றாகவே நினைவில் இருந்தது. தீபலட்சுமி அழுது அரற்றியது. இவர் கொஞ்ச நாள் வைத்து இருந்து சமாதானம் செய்து அனுப்பியது. இதை எதுக்கு இப்ப இழுக்கிறான் என்று மகனை அவர் பார்க்க அவன் தொடர்ந்தான். அப்ப செல்விக்கு ஒரு 3 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் என்று கூறவும் தீபலட்சுமிக்கு ஏன் மோகனுக்கும் கூட அது நன்கு நினைவில் வந்துவிட்டது. அப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னு இன்னும் எனக்கு நினைவுல இருக்கு. இப்ப நினைவு வச்சு சொல்ற அளவு அப்படி என்ன முக்கியமான விஷயம்? மோகன் ஆதங்கத்துடன் கூற, ஆமா அது முக்கியம்தான். இப்ப அப்ப அத்தை என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த மனுஷன் கூட வாழ்றதை விட உன் வீட்டுல உன் தங்கச்சியா இருந்துடுறேன் அண்ணேன்னு சொன்னீங்களா அத்தை? அவரிடமே கேட்க தீபலட்சுமி புன்னகைத்தார். மோகனுக்கு அதிர்ச்சி. மனைவி புறம் திரும்பியவர், ஏண்டே அப்படிலாமா சொன்ன என்றார் மனைவியை பார்த்து. செண்பகம் ராஜம் அமைதியாக சிரித்து கொள்ள மகன் ஏதோ வில்லங்கம் பண்ணுகிறான் என்று புரிந்த முத்துப்பாண்டி அமைதி காத்தார். ஆமா, என்னமோ நேத்து நடந்த மாதிரி விசாரிங்க, அது எந்த காலத்துல நடந்தது என்று மனைவி திருப்பிக் கொள்ள நொந்த மோகன் சமாளிக்கும் விதமாக, யோ மாப்பிள, நீ என்னையா ஏன் பொண்ணை கட்டி கொடுக்க காலத்துல வந்து எங்களை வெட்டி விட பாக்குற என்று ஆதங்கத்துடன் நிறுத்த, அதுதான் மாமா இப்ப மேட்ரு. அப்படி சொன்ன அத்தைய உங்க கூட இத்தனை வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கு, உங்க பொண்ணு போடுற சண்டைக்கு மட்டும் காரணம் சொல்றீங்க என்று ஒரு நிமிடம் என்று கேட்டவனை ஒரு நிமிடம் வியந்து பார்த்தவர், ஓ நீ அப்படி வரியா, பாவி பயல, பொண்ணை கட்டித்தர மாட்டேன்னு சொன்னா ஏன் சோழியையே முடிச்சிடுவான் போல இருக்க என்று திருட்டு விழி விழித்தவர் முத்துப்பாண்டியிடம் திரும்பிட்டார். இப்ப என்ன மச்சான் பண்ண சொல்றீங்க? அதுதான் கட்டிக்க போறவனே சம்மதம் சொல்லிட்டானே, இனி பேச என்ன இருக்கு? அவர் மகனுக்கு சப்போர்ட்டாக பேச, எதுக்கும் என் பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை என அவர் இழுக்க, ஏன் பேரனை வேணான்னு சொல்ல அளவு எவ இருக்கா இந்த ஊர்ல என்று பாட்டியும் சப்போர்ட்டிற்கு வர தீபலட்சுமிக்கு மகிழ்ச்சியே. தன் பெண் கண் முன் வாழப்போகிறாள், அதுவும் தன் வீட்டிலேயே என்று. அப்படின்னா சரி மச்சான், அடுத்த முகூர்த்தத்திலேயே பார்த்துடலாமா? அவர் அரைமனதாகவே கேட்க, அது எப்படி முடியும் என்றார் செண்பகம். இப்பொழுது அவரை நோக்கி அனைவரின் பார்வையும். ஏன் மூத்தவர் இருக்கும்போது இவருக்கு மட்டும் எப்படி பார்ப்பது? மாப்பிள்ளை பண்ண குழப்பத்துல அதை பத்தி யோசிக்க மறந்துட்டேன் பாருங்க. சரி, அப்ப பெரியவருக்கு பார்த்து முடிவு பண்ணுங்க, ரெண்டு கல்யாணத்தையும் ஒன்னா வச்சிடலாம். அனைவருக்கும் அது சரி என்று தோன்ற பாட்டியோ, தனியா அவனுக்கு தேட என்ன இருக்கு, நம்ம கூட இருக்கிற பிள்ளைய முடிச்சிட வேண்டியதுதான். அனைவரும் புரியாமல் பார்க்க மோகனோ, நமக்கு இருக்கிறது ரெண்டில் ஒன்று ஏற்கனவே கட்டி கொடுத்தாச்சு, இன்னொன்று பொண்ணுக்கு எங்கே போகிறது என்று அவர் குழம்பி நிற்க, பாட்டியோ அதுதான் நம்ம வீட்டில் உள்ள நீரஜா பிள்ளைய பேசிடலாம் என்று கூற அங்கு பெரும் அமைதி நிலைவது. பின் முத்துப்பாண்டி அம்மா என்று தயங்கியபடி கூப்பிட, ஏன்யா அது யாரும் இல்லாத புள்ள, சொத்து பத்து எதுவும் இல்லைன்னு தயங்குறியா? நேரடியாகவே அவர் கேட்டுவிட, அதுக்கு இல்லைங்கம்மா, எல்லாத்துலேயும் கணக்கு பார்க்குற நீங்களே சொல்லிவிட்டீங்களேன்னு எனக்கு ஆச்சரியம், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு சம்மதம் தான். மருமகளிடம் திரும்பியவ, சண்பகம் பெத்தவன் நீ தான், நீ என்ன சொல்ற? அவருக்கு நீரஜாவை என்னமோ பார்த்த நிமிடமே பிடித்து விட்டது. ஏன் என்று தெரியாமல். இதுவரை தன் மகனோடு முடிச்சு போட்டு அவர் பார்த்ததில்லை தான். இப்பொழுது அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் அவருக்கு மறுக்க என்ன இருக்கிறது? சம்மதமே. என்னத்த வீட்டுக்கே நல்லதுன்னா முதல்ல நிற்கிறது நீங்களும் இவரும் தான். உங்களுக்கே சம்மதங்கும் போது உங்களை மீறி நான் என்னத்தை பெருசாக யோசிக்க போறேன்? எனக்கு முழு சம்மதம். மோகனிடம் திரும்பிய ராஜா, எங்க வீட்டு மாப்பிள்ளை நீங்க, இப்ப சம்மதியும் ஆக போறீங்க, உங்க சம்மதமும் எங்களுக்கு முக்கியம்தான், என்ன சொல்றீங்க என்று அவரிடமும் கேட்க மனைவியை பார்த்தார். அவர் முகத்தில் அவ்வளவு திருப்தி. நீரஜாவை அவருக்குமே பிடித்துதான் இருந்தது. தன் மகளுடன் இணைந்து தன் வீட்டில் எத்தனையோ முறை அவள் இருக்கும்போது கள்ளம் கபடமற்ற அவள் செய்கை எல்லாம் இருவருமே கவனித்திருக்கிறார். அவளை பற்றி நல்ல செயல்களை நிறைந்து இருந்தது. அப்புறம் என்ன, நான் சொன்னதுதான் சரி, அடுத்த முகூர்த்தத்திலேயே பார்த்துடலாம் என்று கூற அனைவரும் மகிழ்ந்தனர். அடடா, இந்த செய்தியெல்லாம் கேட்காம நம்ம ப்ரோ ஓடிட்டார, வேற எங்க போயிருப்பாரு? கணக்கு கிட்ட தான் கணக்கு பண்ண போயிருப்பாரு. ஐயோ, இனிமே அண்ணின்னு சொல்லி பழகணுமே, சரி அப்புறம் பார்த்துக்கலாம் என்று அமைதி காத்தான் கதிர். ஆம், அவன் நினைத்தது போலவே அவன் சென்று நின்றது நீரஜாவிடம்தான். அரை ஜன்னலில் பார்வையை பதித்தபடி அமைதியாக நின்றவள் அரவம் கேட்டு திரும்பி ஆதவை பார்த்தாள். இங்கே எதுக்கு வந்தீங்க? யாராவது பார்க்க போறாங்க, வெளியே போங்க என்று அமைதியாகவும் அழுத்தமாகவும் அவள் கூற, அங்கே எல்லாரும் மும்முரமா கல்யாண பேச்சுல இருக்காங்க, இங்க வந்து யாரும் எட்டி பார்க்க போறதில்ல அவன் அமைதியாக கூற அந்த அமைதியில் ஆத்திரம் ஏற அவனுடைய திருமண பேச்சோடு ஓடி வந்தவள் தானே, மற்றவை இவள் கேட்கவில்லையே. இவள் ஆத்திரத்துடன் அவனை நோக்கி, ஏன் உங்களுக்கு தானே கல்யாண கச்சேரியெல்லாம் எதுவும் பிடிக்காத, இப்போ மட்டும் எப்படி சம்மதிச்சிங்க? அவளை நக்கலாக பார்த்தவன், ஏன் செல்வியை எனக்கு பேசுறதுல உனக்கு எரிச்சலா இருக்குது போல. மேலும் அவன் குரல் கிண்டல் தொனியில் இருக்க அவனை முறைத்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.